400,000 மெய்ப்பரிசு எய்தி விரிந்துயிராய் நிற்கும் பொய்ப்பரிசு எய்தி புகழும் மனிதர்கட்கு இப்பரிசே இருள் மூடி நின்றானே. ஆதித்தன் சந்திரன் அங்கியன் பாலர்கள் போதித்த வானொலி பொங்கிய நீர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம், நவாக்கரி சக்கரம் பாடல் மந்திரம் 1323. மந்திரத்தை தாமிரம் அல்லது பொன் அல்லது வெள்ளியில் தட்டில் பொதிச்சு அதை தியானித்து மனம் உருகி செஞ்சோம்னா உலக வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய வினைகள்லாம் நீங்கும், நினைத்த மாத்திரத்திலே நம்மளுடைய நன்மைகள்லாம் சூழும் அப்படின்னு ரொம்ப எளிமையாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இந்த பாடல் சொல்கிறதா நான் உணர்றேன். மிக்க நன்றி. வாருங்க ரத்னாகர் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் 1323வது பாடல் என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
கண்டிடும் சக்கரம் வெள்ளி பொன் செம்பிடை கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை வென்றிடு மண்டலம் வெற்றி தருவிக்கும் நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே.
கண்டிடும் சக்கரம் வெள்ளி பொன் செம்பிடை கொண்டிடும் உள்ளே. சரவணனையா பிரதியில் வந்து முன்னே அப்படின்னு கொடுத்திருக்கு, மற்ற பிரதிகளை உள்ளேன்னு கொடுத்திருக்கு. கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை வென்றிடும் மண்டலம் வெற்றி தருவிக்கும் நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே. இதன் விளக்கமாக வேறொரு பிரதியிலிருந்து நவாக்கரி சக்கரத்தை வெள்ளி அல்லது பொன் அல்லது செம்பு தகட்டிலே அமையுங்கள். பின்பு மனத்தில் அதை ஊன்றி நினையுங்கள். உள்ளத்தில் நிலை பெறுகின்ற அந்த சக்கரம் உம்மை நோக்கி வருகின்ற வினைகளை நீங்கள் வெல்ல உதவும். உம்மால் உலகத்தை வெற்றி கொள்ள இயலும். அது நினைத்த அளவிலேயே நினைத்த பயன்களை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவாரம் .org இது கிட்டத்தட்ட இதுதான். உலகத்தை வெற்றி கொள்ளவும் நீ நினைப்பீராயின் நினைத்த அளவிலே அப்பயன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரத்தை வெள்ளி முதலியவற்றில் கண்டிடும், உள்ளே கொண்டிடும், நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே வென்றிடும் தருவிக்கும் என கூட்டி முடிக்க இதில் இனவெதுகை வந்தது. இதனால் நவாக்கரி சக்கரத்தை அமைத்தற்காம் பொருள்களும் அவற்றால் ஆம் பயனும் கூறப்பட்டன அப்படின்னு தேவாரம் .org கொடுத்திருக்காங்க.
சரவணன் ஐயா தளத்துல ஒரு சின்ன மாறுதலோட இருக்கிறத பார்க்க முடியுது. அது அவரோட தளத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாதகர் கண்டு அறிந்த நவாக்கரி சக்கரத்தை சாதகத்தின் மூலம் வெள்ளி போன்ற தூய்மையுடனும் பொன் போன்ற பிரகாசத்தோடும் செம்பு போன்ற உறுதியுடனும் மனதிற்கு உள்ளே உள்வாங்கி வைக்கும் போது, அப்ப இங்க இவர் இந்த இடம் வந்து இதெல்லாம் மனதிற்குள்ள இருக்கிற ஒரு பண்பா அதை சொல்லி சொல்றாங்க. அவங்கெல்லாம் மற்ற பிரதியில அந்த இதுலயே சொல்றதா சொல்றாங்க. இதுல வெள்ளி தகட்டுல செய்யணும், செம்பு தகட்டுல செய்யணும், பொன் தகட்டுல செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மூன்று இதோட இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள உள்ள வாங்கி வைங்க அப்படின்னு சரவண ஐயா தளத்துல சொல்றாங்க. மனதிற்கு உள்ளே உள்வாங்கி வைக்கும் போது சாதகரின் இந்த பிறவிக்கு முன்பிறவியிலிருந்தே தொடர்ந்து வரும் அனைத்து வினைகளையும் இந்த சக்கரத்தின் சக்தி மண்டலமானது வென்று அழித்துவிடும். 5 புலன்களையும் வெற்றி பெறுவதற்கும் வழி கொடுக்கும். இந்த நவாக்கரி சக்கரமானது எந்த அளவிற்கு சாதகர் தியானிக்கின்றாரோ அந்த அளவுக்கு நிலை பெற்று நிற்கும் அப்படின்னு சொல்லி இதுல கொடுத்திருக்கிறாங்க. வணக்கம் கௌரி அம்மா, வாருங்கள். அர்த்தனார் ஐயா கீழே இருக்கிறாரு, இன்வைட் கொடுத்தேன், பட் மேல வரல, பார்க்கலாம். பாருங்கள் கௌரி அம்மா.
நன்றிங்கய்யா. ரொம்ப அருமையா தெளிவா சொன்னீங்கய்யா. ரொம்ப அழகா ஒவ்வொன்றத்தையும் கொண்டு போனீங்க. நல்ல நல்ல விளக்கமா இருந்தது. அருமையான விளக்கமா இருந்தது. எல்லா குணங்களையும் பார்த்த மாரி இருந்தது. ரொம்ப நன்றிங்கய்யா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம் வந்து நிறைய படிச்சு நிறைய தெளிவும் கிடைச்சாச்சு. நம்ம கமெண்ட்ரிக்கு போற நேரம். இதோட கமெண்ட்ரி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, unlike other chakras, this chakra becomes installed in the mind when one meditates on it. The ensuing benefits are innumerable அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிடும் சக்கரம், நாம் கண்டு உணர்ந்த இந்த நவாக்கரி சக்கரம். வெள்ளி பொன் செம்பிடை, வெள்ளி பொன் செம்பினால் அமைத்த இந்த சக்கரம். கொண்டிடும் உள்ளே, நாம் அதை உள்ள எடுத்துட்டு போனோம்னா, அதாவது உள்ள எடுத்துட்டு போறதுன்னா தியானிக்கிறது. அந்த சக்கரத்தை நம்ம அந்த மந்திரங்கள் சொல்லி அதை தியானிக்கிற அந்த முறையை கை கொள்ளும்போது குறித்த வினைகளை, குறித்த வினைகளைங்கிறது நான் இப்போ எப்படி பார்க்குறேன்னா, எழுதப்பட்ட வினைகள், நமக்குன்னு எழுதப்பட்ட விதி, தலை விதி, தலை விதி சொல்கிறோம் இல்லையா, அது குறிக்கப்பட்ட அந்த குறித்த வினைகளை வென்றிடும் மண்டலம்.
அதை வந்து நமக்கு எழுதப்பட்ட வினைகளை வந்து வெல்ல முடியுன்றதையும் பார்க்கலாம். வென்றிடும் மண்டலம் வெற்றி தருவிக்கும். இங்க மண்டலம்ங்கிறது வந்து நம்ம அனைவருக்கும் ஒவ்வொரு மண்டலம் இருக்கு இல்லையா? நமக்குள்ள இருக்க உலகம் தான் அது. நம்மளோட எண்ணமும் உணர்வும், நமக்கு என்னென்ன எண்ணங்கள் வரணும், அதான் நம்மளோட இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஜாதக கட்டங்கள். நம்ம என்ன மாதிரி உணரணும், என்ன மாதிரி எண்ணங்கள் வரணும், நம்ம எதெல்லாம் வாழ்க்கையில சந்திக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எழுதப்பட்டு இருக்கு இல்லையா? அந்த மண்டலமே வெற்றி தருவிக்கும். வெற்றி தெரிவிக்கும் மண்டலமாக மாறும். எப்படி வெற்றி தெரிவிக்கும்னா, இப்ப எனக்கு என்ன எண்ணங்கள் வருதோ, இப்ப கவலை வருது அப்படின்னா அதை நான் வெற்றி கொள்றதா உண்மையான வெற்றியா இருக்கும் இல்லையா? நமக்கு என்ன எண்ணங்கள் வருதோ அது பின்னாடி போகாம நம்ம இந்த மந்திரங்கள் சொல்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா அந்த மன அமைதி தான் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும் போது ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் பிறக்கும் போது தெளிவு வந்துடும். எது வந்து நம்ம விதியினால நமக்கு வர எண்ணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெளிவு வந்துருச்சுன்னா அந்த இதையும் நம்ம வெற்றி கொள்ள முடியும். இது வந்து நமக்கு அந்த விதியினால வர எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் பெரிய வெற்றியா நம்மளோட இந்த உலக வாழ்க்கையில நம்ம பெரிய வெற்றியா பாக்குறது நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெற்றி கொள்றது தான். அதனால அந்த நமக்குள்ள இருக்க மண்டலமா ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் மண்டலம் இல்லையா? அவரவருக்கு அவரவர் மண்டலம் இருக்கும். அவரவர் பார்வை, அவரவர் உணர்வுகள் எல்லாமே மாறும். அதுபடி அதை வெற்றி கொள்ளணும். நம்ம விதிகளையும் வினைகளையும் வர்ற வினைகளையும் நமக்கு ஏற்கனவே இருந்த வினைகளையும் வெற்றி கொள்ள முடியும். எப்படின்னா இந்த மந்திரங்கள்னால. நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே. இது நிலையாக நமக்கு வெற்றிகளையும் நன்மைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கும் நினைக்கும் அளவுக்கு. நீங்க எந்த அளவுக்கு இதை தியானத்துல இருக்கீங்களோ, இதுக்கு லிமிட் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஒரு அளவே கிடையாது. நீங்க எவ்வளோ எவ்வளோ நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நன்மைகளும் வெற்றிகளும் குவிந்து கொண்டே இருக்கும். நீங்க அந்த அளவு இல்லை, நீங்க பண்றதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த இதில் வந்து விதியும் வெல்ல முடியும், ஏன் நம்ம எண்ணங்களையும் நம்மளோட மண்டலத்தையும் வென்றிடும் மண்டலமாக மாற்ற முடியும். தியானிக்க தியானிக்க நன்மைகளும் வெற்றிகளும் குவிந்து கொண்டே இருக்கும். இதுக்கு அளவுன்றது கிடையாதுங்கிற மாதிரி நீங்க நினைக்கிற தியானிக்கிற அளவுக்கு அது வந்து உங்களை நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்ல விளக்கங்கள் பார்த்துட்டோம் நம்ம. கௌரிமாவும் சரி, ரத்னாயாவும் சரி, நல்ல விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. லைனோடது கேட்க முடியல, நான் லேட்டா வந்ததுனால.
இப்போ இன்றைய மந்திரம் வந்து 1323. கண்டிப்பா எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க, ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிச்சுக்கிறேன். கண்டிடும் சக்கரம் வெள்ளி பொன் செம்பிடை கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை வென்றிடும் மண்டலம் வெற்றி தருவிக்கும் நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே அப்படின்னு. அப்போ ரெண்டு விஷயம் சொல்றாரு, இரண்டு விதமான நம்ம செய்யக்கூடிய ஆக்ஷன் அப்படின்னு ரெண்டு சொல்றாரு இந்த இடத்துல. ஒண்ணு வந்து கண்டிடும் சக்கரம் அப்படின்னு நம்ம காணக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாரு. அதற்கு பிறகு இன்னொன்னு வந்து நினைக்கும் அளவே அப்படின்னு உள்ளே. அப்போ ஒரு காட்சி நமக்கு வந்து எப்படி வந்து இந்த காட்சி வந்து கிட்டத்தட்ட நம்ம சைவ சித்தாந்தத்துல சொல்லும்போது வேறு வேறு விதமான காட்சிகள் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, இல்ல ஆமா மானத காட்சி, தன்வேதனை காட்சி, இன்னும் ஏதோ ஒரு காட்சி. அதாவது எப்படின்னா மனதினால பார்க்கிறது, அது வந்து நமக்குள்ளேயே நடக்கும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னாலே டக்குன்னு இன்னைக்கு என்ன சாம்பார் அப்படின்னா ஒண்ணு நம்ம கண்ணுக்குள்ள நம்ம வீட்டு சாம்பார் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்துடும். எப்படி இருக்கும் அப்படின்னு. அதுக்கு தொட்டுக்க என்ன அவியல், அப்போ அந்த ரெட் கலரும் அந்த லைட் எல்லோ கலரும் சேர்ந்து எப்படி இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய உள்ள கொண்டு வருவோம். மல்லிப்பூ அப்படின்னா உள்ள மல்லிப்பூ என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம கண்ணுக்குள்ள. அதான் மனது காட்சி. மல்லிப்பூ நேர பார்க்கணுன்ற எண்ணம் இல்லை. நிறைய நேரங்கள்ல நம்முடைய எண்ணங்கள்ல இருந்து அந்த காட்சி வந்து நமக்குள்ள வந்துரும். இதுல வந்து நம்ம கிடைக்கக்கூடிய அந்த காட்சி பார்த்தீங்களா, தெய்வீக காட்சி அப்படிங்கிறது கூட மோஸ்ட்லி இப்படிதான் வரும். நம் அறிந்தவற்றிலிருந்து ஒரு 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 உருவகத்தை மனது வந்து கொண்டு கொடுத்துரும். அதுதான் வந்து நம்ம புத்தியோடைய இடத்துல இருந்து வரும் அந்த மானத காட்சி அப்படிங்கிறது. நமக்கு என்ன தெரியும், அதை ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஸ்டோர் பண்ணி வச்ச விஷயத்துல இருந்து நம்ம வந்து வெளியில கொண்டு வந்து கொடுப்போம். இதுதான் நிறைய ஞான திருஷ்டின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்முடைய பிரபஞ்ச அறிவுல இருந்து வரக்கூடியது. இந்த காட்சி வந்து நிறைய இடங்கள்ல வேறுபடும். அப்போ இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, கண்டிடும் சக்கரம் நினைக்கும் அளவே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த இடத்துல மானத காட்சி பத்தி சொல்றாரு. நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களின் பிரதிபலிப்பாக உள்ளே வந்து நம்ம சக்கரங்களை காணலாம். எப்படி அப்படின்னா வெள்ளி, பொன், செம்பிடை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மூணு விஷயங்கள், இந்த மூணுமே பாத்தீங்கன்னா இந்த வெள்ளி, செம்பு, பொண்ணு அப்படிங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க, மூன்றுமே உலோகம், மூன்று மூன்று நிறங்களை கொண்டது. நீங்க பொன் அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த மஞ்சள் நிறமான அந்த நிறம். வெள்ளினா வெள்ளை கலர், அது தெரியும் நமக்கு. செம்பு அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு நிறம். இந்த மூணுமே நமக்குள்ள இருக்கு. அப்ப இது ஒரு மூன்று குணங்களின் வாயிலாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ராட்சசம், தாமசம், தமோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்ல மூன்று நிறங்களாகவும் எடுத்துக்கலாம், மூன்று மண்டலமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூணுமே நம்ம உடலுக்குள்ள இருக்கு. அப்போ கடைசியில அல்டிமேட்டா எதை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா பொன் தான். அதுதான் நம்ம ஏன்னா அந்த இறைவனுடைய தலையில் சூடி இருக்கும் அந்த கொன்றை மலர் வந்து பொண்ணுக்கு எடுத்துக்காட்டாக சொல்வது. அதை காண்பதுதான் நம்மளுடைய அல்டிமேட் எய்மா இருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த வெள்ளி, செம்பு, பொன் அப்படிங்கிறத இந்த மூணு விஷயமாவும் நம்ம பார்க்கலாம். நமக்குள்ள இருந்து மேலே எழும்பக்கூடியது. இது என்ன செய்யும்? கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை வென்றிடும். அப்ப அந்த செம்பு இடை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மூணு வெள்ளி இடை, பொன்னிடை, செம்பிடை அப்படின்னு நம்ம இந்த இடத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதோட நம்ம இந்த இரண்டுகளுக்கும் இடையிலே நம்ம வந்து காண முடியும் எதை? அந்த சக்கரத்தை எந்த அளவுக்கு நாம் நினைக்கும் அளவுக்கு. அப்ப நம்ம எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னா, இது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு ஆதார சக்கரங்களிலும் இந்த மந்திரத்தை வைத்து வைத்து அதை வந்து நம்ம மெருகேற்ற போகிறோம். அப்ப அந்த மெருகேற்றும் பொழுது அதனுடைய பலன்களை இதனிடையில் நாம் காணலாம் அப்படின்னு அந்த மண்டலங்களை பத்தி பேசுறாரு. அதான் சொல்றாரு வென்றிடும் மண்டலம் அப்படின்னு. அந்த எது மண்டலம்? இந்த இரண்டு சக்கரங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மண்டலம். எந்த இரண்டு சக்கரங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மண்டலம்? நீங்க பாத்தீங்கன்னா மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானத்திற்கு இடையில் இருக்கக்கூடியது, சுவாதிஷ்டானத்திலிருந்து மணிபூரகத்திற்கு இடையில் இருக்கக்கூடியது. இப்படி நம்ம ஒரு ஒரு மணிபூரகத்திலிருந்து அநாகதத்திற்கு. அப்ப இந்த மாதிரி நான் ஒரு ஒரு சக்கரங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த மண்டலத்தை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம பார்த்தது எல்லாமே இந்த சக்கரங்களை தூய்மைப்படுத்தும், அது தொடர்பான நாடி நரம்புகளை தூய்மைப்படுத்தும் அப்படின்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு, முன்னும் பின்னுமாக. அப்ப அந்த ஒரு சக்கரம் இருந்ததுன்னா அந்த சக்கரத்துக்கு முன்னும் பின்னுமாக நம்மை ஆக்டிவேட் செய்கிறது, நம்மளுடைய அந்த இடத்தை வந்து வெல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ மூலாதாரத்தை தொட்டாலே உன்னுடைய சுவாதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய அந்த காம இச்சைகள் உன்னை விட்டு விலகும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. அதனாலதான் சொல்றாரு வெள்ளியிடை செம்பிடை பொன்னிடை அப்படின்னு நம்ம இந்த மூணு இடத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கொண்டிடும் உள்ளே குறைத்த வினைகளை வென்றிடும். அப்போ உள்ள நம்ம குறித்த வினை அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து பழவினைன்னு எடுத்துக்கலாம். இல்ல மனது குறித்து கொண்டு இருக்கக்கூடிய அப்படி அடுக்குல நம்ம வந்து இது போட்டுட்டே இருப்போம், கால்குலேஷன் போட்டுட்டே இருப்போம். ஸோ அதனால வினைகள் வரும். எண்ணத்தினால கூட வினைகள் வருங்க. நம்ம என்னமோ நினைக்கிறோம் வேலை செய்யறதுனால மாத்திரம்தான் வினைகள் வரும் அப்படின்னு. இல்ல இல்ல, ஒருத்தரை பத்தின தீய எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ள வச்சிருந்தா கூட அது ஒரு வினையாகத்தான் வந்து சேரும். இன்னும் நிறைய இருக்கு. கனவுல அந்த வினை தீரும், அது அப்படியும் காரியம் இருக்கு. எத்தனையோ விஷயங்கள் கனவுல தீரும். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் ஏதோ தூங்கி எழுந்து கனவு கண்டா அது ஏதோ தேர்ட் பார்ட்டி ஆப்ஜெக்ட், நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படியே இல்ல, வினை கழியும். கனவு பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி வென்றிடும் மண்டலம், அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் வினைகளை வெற்றி தரும். நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே அப்படின்னு அப்ப அந்த இடத்துல நிற்கும் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம கௌரிமா சொன்ன மாதிரி நம்ம எவ்வளவு தூரம் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நின்றிடும் அப்படின்னு. சதா சர்வ காலமும் இப்ப நம்ம ஒரு மந்திர ஜபம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சாமி முன்னாடி நின்று ஜபம் பண்ணுவோம். இல்ல நம்ம உள்ளேயே சொல்லிக்கிட்டே கூட இருக்கலாம். சதா சர்வ காலமும் உள்ளே சக்கரம் அந்த மந்திரம் வந்து உள்ளே ஓடிக்கொண்டே இருக்கலாம். அப்ப அதுவும் ஒரு பொருளா நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளவு தூரம் நினைக்கிறோமோ அந்த அளவு இது அனைத்திற்கும் அது நமக்கு பயன் தரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம புறமாக பார்க்கவும் செய்யலாம். வெள்ளி, செம்பு, பொன்னு இந்த மூணுலையும் இந்த நவாக்கரி சக்கரத்தை நாம் உருவாக்கி கொள்ளலாம். அப்போ என்னைக்குமே புறத்துல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், அகத்துல எடுத்துப்போம். சோ இதை நான் அகத்துல எடுக்கிற பார்வையை முதல்ல சொல்லிட்டேன். இது அகத்துல என்னால உள்ள கொண்டு போக முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு புறத்துல வச்சு அந்த புறத்திலிருந்து நாம் உள்ளே அகத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு உண்டான உலோகமாக அவர் மூன்று உலோகங்களை அடையாளம் காண்றார் அப்படின்னும் நம்ம இந்த இடத்த புரிந்து கொள்ளலாம். மொத்தத்துல திருமூலர் வந்து நமக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் இது என்ன பலன், இது என்ன பலன், இது எங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மந்திரத்துல இதுவும் ஒரு மந்திரம். நன்றி நண்பர்களே, இத்தகைய ஒரு நல்ல விஷயத்தை பகிர கிடைத்த இந்த மாலை காலை வேளைக்கும் நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. பல பார்வையில பார்த்துட்டோம். உங்களோட அந்த வெள்ளி பொன் செம்புக்கு பார்த்துட்டோம். மண்டலம் ரொம்ப அருமையா இருந்ததுங்கம்மா. நன்றிங்கம்மா. வாங்கய்யா, பிரணவன் ஐயா வாங்கய்யா. வணக்கம் ஐயா.
இதுல எனக்கு ஒன்றும் தெரியல கௌரியம்மா. நான் கேட்டுக்கிறதுக்கு தான் வந்தேன். நன்றி.
விந்தியாம்மா வரலன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு சக்தி தேவியை பத்தி ஒரு ஓதுதலோட.
சரி, அது வேணா பண்ணிக்கலாம்.
நன்றிங்கய்யா.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்கய்யா. ரொம்ப அருமை. எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், வேண்டுகோளா சொல்றேன். ஐயா வந்து அத ஓதுறப்ப நீங்க அந்த தேவியோ, உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே அத உணர்வோட கேட்டு பாருங்களேன். அனுபவம் பயங்கர நல்லா இருக்கும். எல்லாராலயும் ஃபீல் பண்ண முடியுது. என்னோட அனுபவம்ன்றதுனால கண்ண மூடிட்டு இதயத்துல உங்களோட இஷ்ட தெய்வத்த வச்சுக்கிட்டு கண்ண மூடி அந்த அந்த விழிப்பு நிலையில அந்த அப்படியே அத உணர்ந்து கண்ண மூடி உணர்ந்து கேட்கும்போது நல்ல ஒரு உணர்வு வருது. எல்லாருக்கும் இந்த அனுபவம் கிடைக்கணும். எல்லாருக்கும் நன்மைகள் வந்து சேரணும். இது ஒரு சின்ன வேண்டுகோள். ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. இன்னுமே எனக்கு அந்த ஒரு ஒரு ஃபீல் இருக்கு. அந்த உணர்வு இன்னுமே இருக்கு. ஐயா நிறுத்திட்டாங்க. பாடும் அந்த ஓதுறதும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த எனக்கு இன்னும் அந்த உணர்வு இருக்கு. இந்த மாதிரி யாருக்காவது ஃபீல் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. ரத்னகுமார் ஐயா வாங்க ஐயா.
நன்றி அர்த்தநாரியா, நன்றி கௌரி. ரொம்ப அழகா சொன்னீங்க கௌரி. நான் இப்ப ஐயா பாடும்போது கூட நினைச்சிட்டேன், அதனால இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடி நம்ம அவரை இந்த எல்லா பாட்டையும் பாட சொல்லி நம்ம தனியாக ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நானு. இப்ப பாட பாட நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி.
நிறைவு செய்து கொள்வோம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லி நின்றும் காலை எழுந்து கருத்தறிந்தோதினின் ஞாலத் தலைவனை நன்னுவர் என்று என்றும் கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.